இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்பு அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் பகுதியில் ஒரு கூட்டத்தை நடத்திய பனையூர் மக்கள் கட்சியை சார்ந்த வக்கீல் பாலு அவர்களும் அவரோடு இணைந்தவர்களும் தாப்பலூர் கடைவீதி பகுதியில் செல்கின்ற பொழுது அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சிலருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது என்றும் அது கைகலப்பாக மாறியது என்றும் பல்வேறு செய்திகள் இருக்கிறது. ஆனால் என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது. அது சம்பந்தமாக நேற்று அந்த பகுதியில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் எழுப்பிய கோஷம் என்ன என்பதை பற்றி முதலில் பார்த்து விடுவோம். அதற்கு பிறகு நம்முடைய கருத்துக்களை பதிவு செய்வோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திலே என்ன கோஷம் எழுப்பி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், பாமக வக்கீல் பாலுவை கைது செய். நாம் என்ன கேட்கிறோம்? அந்த பகுதியில் என்ன நடந்தது தெரியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் எதற்காக வக்கீல் பாலுவை கைது செய்ய வேண்டும், அதுவும் வன்கொடுமை தடை சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று முழக்கம் எழுப்புகிறார்கள், ஏன் போராடுகிறார்கள் என்றும் நமக்கு தெரியாது. நம்முடைய கேள்வி, வக்கீல் பாலு அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மருத்துவர் ஐயா அவர்கள் நீக்கி பல மாதங்கள் ஆகிவிட்டது. அது மட்டுமல்ல, நேற்று நடந்த பொதுக்குழுவில் வக்கீல் பாலு அவர்களை மருத்துவர் ஐயா நீக்கியதற்கு சேலத்தில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடந்தது என்னவென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு தெரியுமா தெரியாதா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் வக்கீல் பாலு அவர்களை பற்றி அவர்கள் முழக்கம் எழுப்புகின்ற பொழுது வக்கீல் பாலு என்று வேண்டுமானால் அவர்கள் முழக்கம் எழுப்பிக் கொள்ளட்டும், அல்லது பனையூர் மக்கள் கட்சியினுடைய வக்கீல் பாலு என்று அவர்கள் முழக்கம் எழுப்பிக் கொள்ளட்டும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வக்கீல் பாலுவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வக்கீல் பாலுவுக்கு எதிராக முழக்கம் எழுப்புகின்ற பொழுது அவர்கள் வக்கீல் பாலுவை கைது செய் என்றுதான் முழக்கம் எழுப்ப வேண்டுமே தவிர பாமக வக்கீல் பாலு என்று அவர்கள் முழக்கம் எழுப்பக்கூடாது.
ஏனென்றால் வக்கீல் பாலு ஒழுங்கீனமான நடவடிக்கையில் ஈடுபட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நிறுவனர் மருத்துவர் ஐயா அனுப்பிய நோட்டீஸுக்கு விளக்கம் கொடுக்கவில்லை. தன்னிலை விளக்கத்தை வக்கீல் பாலு கொடுக்கவில்லை. ஆகவே வக்கீல் பாலு பாட்டாளி மக்கள் கட்சியின் கட்சி கட்டுப்பாட்டை மீறிவிட்டார் என்று மருத்துவர் ஐயா அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கியிருக்கிறார். ஆகவே அவருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் இனியாவது வக்கீல் பாலுவுக்கு எதிராக கோஷம் எழுப்புகின்ற பொழுது பாமக வக்கீல் பாலு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் வக்கீல் பாலு என்று மட்டும் வேண்டுமானால் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பாமக என்ற பெயரோடு வக்கீல் பாலுவை இணைக்க கூடாது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களாவது அவருடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவருடைய வேண்டுகோள். ஏனென்றால் அங்கே என்ன நடந்தது, அங்கே இருந்த சூழ்நிலை என்ன? ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களை வக்கீல் பாலுவுடன் வந்தவர்கள் தாக்கினார்களா அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அவர்களை தாக்கினார்களா நமக்கு தெரியாது. என்ன நடந்தது என்பதை பற்றி விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்குத்தான் இருக்கிறது. வக்கீல் பாலுவுக்கு எதிராக அவர்கள் கோஷம் போட்டால் இனியாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் வக்கீல் பாலுவிற்கு எதிராக முழக்கம் எழுப்பினால் பாமக வக்கீல் பாலு என்று பாமகவை வக்கீல் பாலுவின் பெயரோடு இணைக்க வேண்டாம். பாமகவிற்கும் வக்கீல் பாலுவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இனி வக்கீல் பாலுவின் பெயரோடு பாமகவை இணைக்க வேண்டாம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களை, அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்திய அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் திருமாவளவன் அவர்களும் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு இதை அறிவுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.